மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
மாயன் மயம் ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயன் மயம் உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரீங்க. அந்த புண்ணிய பலன் என்னுடைய தாய் பிரத்யேக விஷ்ணுமாயா மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு அனைவருக்கும் கிடைக்கணும். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பலம் வாய்ந்த கிரகம் என்றாலே இல்லை கிடையாது. எல்லா கிரகமும் பலம் வாய்ந்தாலும் கூட இந்த கிரகத்தினுடைய சிறப்பை சொல்லிக்கிட்டே போகலாங்க. குரு குரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எது அமைதோ இல்லையோ, இவன் சரியாக அமைந்து விட்டால் இழப்பதற்கு எதுவுமே இல்லை, இழந்ததை திரும்ப பெற்று விடலாம். இவனுடைய பார்வை ஒன்றே போதுமே. இந்த பார்வை இந்த பார்வை ஒன்றே சாபத்தையும் பாவத்தையும் நீக்கி மகா தரித்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்வில் அமைந்தவனை கூட உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைக்கிற ஒரு சக்தி இந்த பார்வைக்கு உண்டு. அதுதான் குருவினுடைய பார்வை. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த கோடியில் ஒன்று கிடைச்சா கூட போதுங்க. அப்படின்ற வகையில் குரு பகவான் பயிற்சியை ஆகப் போகின்றார். அதே நேரத்தில் குரு பகவான் ப பயிற்சிக்கு எந்த அளவுக்கு பலம் இருக்குதோ அந்த அளவுக்கு குரு பகவானுடைய வக்ர பயிற்சிக்கு பலம் உண்டு. அதாவது ஒரு தன் நிலையிலிருந்து மாறுதல், பின்னோக்கி நகர்தல் என்றெல்லாம் சொல்வார்கள். ஒரு பெரிய அதிசயம் பாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் மிருகசீரிஷத்தை ஒன்று ரெண்டு அந்த ரெண்டு திரும்பவும் அவர் பின்னோக்கி அந்த சுயம் அதற்குள்ளவே அவர் பின்னோக்கி நகர்கின்ற ஒரு அற்புதமான சக்தி பாருங்க. இந்த பலம் வாய்ந்த இந்த குரு பகவான் பிரகஸ்பதி ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் கூட குரு இருந்தால் கவலை கலைந்து விடும். அப்படிப்பட்ட இந்த குரு வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போது நாட்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு மகர ராசிக்கு. மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொன்னாலும் சோழி பிரசனம் தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். உங்கள் நலன் பொருட்டு தான். நீங்கள் எதையும் இழந்து விடக்கூடாது. இழந்ததை பெறுதல் என்பதெல்லாம் இல்லை, நீ எதையும் இழந்து விடக்கூடாது. முக்கியமாக நம்பிக்கையை நீங்கள் இழந்து விடக்கூடாது என்று தான் சொல்கிறேன். மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருமே உடல் ரீதியாக மன ரீதியாக கடுமையான ச பாதிப்புகளை சந்தித்து விட்டீர்கள். ஜென்ம சனியாகட்டும், இப்போ பாத சனி, இப்போ குரு பொறுத்த வரைக்கும் வக்ர பயிற்சி, சனி பகவான் வக்ரமாகி திரும்ப வக்ர நிவர்த்தி ஆகின்ற ஒரு நிலை இப்போ எப்படி இருக்கும் என்று பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமான நிலை தானே. கவலையே படாதீங்க. என்னுடைய அனுபவத்தில் மகர ராசிக்காரர்கள் தொடர்ந்து இதை பார்த்துட்டு வரணும். இப்போ எப்படி இருக்குது இந்த குரு வக்ர பயிற்சி மகர ராசி என்பதை இப்போ பார்க்கலாம்.
மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, உங்களையெல்லாம் அதான் எதிரிகள் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. உறவும் எதிரி தான், அன்பாக பழகிய நண்பனும் எதிரி தான். ஆனால் என்னென்னா, நீங்கள் எதை இழந்தாலும் ஒன்றை இழக்க மாட்டீர்கள். அதுதான் தன்னம்பிக்கை, அந்த மனோதிடம். அது இயற்கையிலேயே இறைவன் உங்களுக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம், வரம் என்றே சொல்லுவேன். மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருமே சொல்வார்கள், மகரம் என்றால் தகரமா இல்லை, மகரம் என்பது சிகரத்தை தொட்டவர்கள். என்னுடைய அனுபவத்தில் நம்பிக்கை தரவில்லை, வெறும் வார்த்தை இல்லை. இழந்ததை திரும்ப பெற்றதோடு நிம்மதியான ஒரு அற்புதமான ஒரு வாழ்வை வாழ்ந்தவர்களெல்லாம் என் வாழ்வில் சந்தித்திருக்கின்றேன். நம்முடைய கர்மா நல்ல தசாபுத்தி அமையலை அப்படின்னால் மட்டும்தான் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சில பாதிப்புகளை சந்திக்க வேண்டி வரும், உடல் ரீதியாக மன ரீதியாக. சிலரெல்லாம் அந்த பர்சன்டேஜ் போடுவாங்க, தொண்ணூறு எண்பது நூறு. நம்ம அந்த பர்சன்டேஜை போடுவதில்லை. காரணம், பர்சன்டேஜ் போடுற அளவுக்கு நமக்கு என்ன இருக்குது? அந்த அதை தரக்கூடியவர்கள் மூன்று பேர் தான். ஒன்று குலதெய்வம், இன்னொன்று நல்ல தசாபுக்தி, மூணாவது கர்மம். இந்த மூன்றும் சரியாக அமைந்து விட்டாலே அந்த சதவீதம் ஒன்றுக்கு பின் உயர்ந்து இப்போ கவலையே பட வேண்டாம் மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை. இந்த பாதசனி நடைபெற்ற காலத்தில் இந்த குரு வக்ர பெயர்ச்சியில் எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் நான் சொல்ல போகிறேன். குறைவு சொல்லுவது என்பது நறுக்கு தெரித்தது போல் ரத்தன சுருக்கமாக சொல்ல போயிடு. அந்த வகையில் பார்க்கும்போது மகரத்தை பொறுத்த வரைக்கும், இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நான் முன்னனே சொன்னேன் இல்லையா, மகரத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு மூணாம் அதிபதி தான். பன்னெண்டுக்கு மூணுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருவினால் எந்த விதமான நன்மையும் எந்த காலத்திலும் பெற முடியாத ஒரு ராசி எதுனா மகரம் தான். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு போராடுகின்ற ஒருத்தர் யாருன்னு பார்த்தா மகர ராசி தான். அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு, கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்தவரை போராடுகின்ற வாழ்க்கைக்கு ஒரு நிலை, அதாவது தேரை ஒரு சுற்றி வரும்போது படம் பிடித்து வருகின்றதுக்கு விட சிரமமாக இருக்கலாம். அந்த நிலை கொள்கின்ற ஒரு நிலையில் இருக்கிறீங்க. இப்போ அருமையான சந்தர்ப்பம். இந்த குரு வக்ர பயிற்சி எந்த விதமாக தரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தில் குரு, ஒரு அற்புதமான ஒரு நிலை, குழந்தை பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றார். மன ரீதியாக ஒரு குழப்பமான, மன ரீதியாக ஒரு சங்கடமான, மன ரீதியாக இழப்புகளை சந்தித்து மன ரீதியாக வேதனையான ஒரு காலகட்டத்தில் என்ன செய்வது, எதை தின்றால் பித்தம் தெரியும் என்ற ஒரு நிலையிலே இருக்கின்ற ஒரு நிலையிலே தான் குரு பகவான் இருக்கின்றார். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை என்னுடைய அனுபவம். அந்த வகையில் மகர ராசியை பொறுத்தவரை குருவினுடைய ஐந்தாம் பார்வை, குருவினுடைய ஏழாம் பார்வை, குருவினுடைய ஒன்பதாம் பார்வை எவ்வாறு இருக்கும் என்பதை நான் படிப்படியாக சொல்கின்றேன். குருவினுடைய ஐந்தாம் பார்வையை பொறுத்தவரைக்கும் மகர ராசியே ஒன்பதாம் வீடு பாக்கிய பாவம். கவலையே பட வேண்டாம், பாக்கியம் கொடுத்து வைத்து நல்ல பாக்கியம் செஞ்சிருக்காரியா. நல்ல ஒரு வாழ்க்கை, தொழிலில், குடும்பத்தில், வாழ்க்கையில் இதுவரை சந்தித்து வந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு பெறக்கூடிய ஒரு அருமையான பார்வை. அந்த குருவினுடைய ஐந்தாம் பார்வை மகர ராசியில் ஒன்பதாம் வீட்டில் பாக்கியத்தில் படிவதனால நல்ல ஒரு வாழ்வு அமையணும், நல்ல திருமண யோகம் கிட்டும். அந்த திருமணத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்குள்ளே பிரிந்திருந்தாலோ இல்லை மன ரீதியாக உடல் ரீதியாக சில சங்கடங்களை சந்தித்து வந்தாலோ ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல நிலையை குருவின் பார்வை அந்த ஐந்தாம் பார்வை தரும். அதே நேரத்தில் திருமணமாகாதவருக்கு ஒரு நல்ல திருமண யோகம் கிடைக்கும். அந்த திருமண யோகத்து காலம் கிடந்தாலும் குரு ஒரு நல்ல வாழ்வு அமைத்து தரும். என்னை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதம். இதை புரிந்து கொள்ளாத ஆணாயினும் பெண்ணாயினும் மகர ராசி இருக்கக்கூடியவர்கள் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு மூன்றாம் மனிதர்கள் தலையிடுவதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதம். அதே நேரத்தில் இந்த இவர் இருக்கின்ற இடம் நல்லது கெட்டது இது புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை தருவார்கள். கணவன் மனைவி உறவாகட்டும் பிள்ளைகளாகட்டும் மூன்றாம் மனிதனுடைய தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்கின்ற ஒரு நிலையும் இதுவரை நீங்கள் பட்ட துன்பத்திற்கும் துயரத்துக்கும் யார் என்பதை காட்டி கொடுத்து விடுவார் குரு. அதே நேரத்தில் குருவினுடைய அந்த ஐந்தாம் பாவ பார்வைன்னு சொல்வாங்க. மகர ராசியை பொறுத்தவரை இந்த பாக்கிய பாவம் சொன்னேன் அல்லவா, பாக்கியத்தை பெறக்கூடிய இதுவரை எதெல்லாம் உங்களுக்கு பாக்கியம் இல்லை, நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல கணவன், நல்ல வீடு, நல்ல செல்வ சொத்து சுகம், அதெல்லாம் பாக்கியம் பெற முடியாத உங்கள் வாழ்க்கையில் அத்தனை பாக்கியத்தையும் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சனி பகவானுடைய ஐந்தாம் பார்வை மகர ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் பாக்கிய பாவமாக தருகின்றது. அதே நேரத்தில் குரு பகவானை பொறுத்தவரை ஏழாம் பார்வை மகர ராசிக்கு ஏழாம் பார்வை பொறுத்த வரைக்கும் பதினோராம் வீடு லாப பாவம்னு சொல்வாங்க. இந்த பார்வைக்காக மகர ராசிக்காரர்கள் காத்திருந்தார்கள். இதுவரை சந்தித்து வந்த ஏமாற்றங்கள், இது இதுவரை சந்தித்து வந்த துரோகங்கள், வீண் வம்பு வழக்குகள், வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் கடுமையான போராட்டத்தை சந்தி வந்தது, கடுமையான நோய்களை புரிபடாத நோயில் சம்பாதித்த அத்தனையுமே விரைய செலவை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் இந்த குரு பகவானுடைய ஏழாம் பார்வை, இந்த பார்வை இந்த குரு வக்ர பயிற்சியில் மகர ராசியை பொறுத்தவரை நல்ல மாற்றத்தை தரும், நல்ல முன்னேற்றத்தை தரும். தவறான மனிதர்களுடைய தொடர்பிலிருந்து நமக்கு ஒரு விடுதலையை தரும், தவறான மனிதர்களுடைய சந்திப்பிலிருந்து நமக்கு ஒரு மாற்றத்தை தரும். நம் வாழ்வை புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த குரு பகவானுடைய ஏழாம் பார்வை மகர ராசிக்கு தரும். அதுவும் லாபபாகமாக இருப்பதனால தொட்டது துலங்கும்.
தொட்டது துலங்கும். அதாவது இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையிலும் சரி தொழிலையும் சரி போராடி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதி தரும். ஒரு வெற்றியை நோக்கி நகர்வதற்கு பட்ட பாட்டிற்கும் கடுமையான போராட்டத்திற்கும் இறுதி வெற்றியை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். கடுமையான போராட்டத்தை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் மன ரீதியாக உடல் ரீதியாக இந்த குரு பகவானுடைய ஏழாம் பார்வை பதினோராம் வீடு லாபபாவத்தை பணிவதனால நல்ல மாற்றத்தை பெறுவீர்கள். அதே நேரம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அது ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய இந்த ஒன்றாம் வீடு சுயபாவம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு தருணம். இதுவரை ஏமாற்றங்களை சந்தித்து வந்த வாழ்க்கையில் குடும்பத்தில் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். வாங்கிய கடனை அடைப்பதற்கு போராடியவங்க வாழ்க்கையில் சிலரெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை, என்ன பண்ண போகிறோம் என்று கலங்கியவங்க வாழ்க்கையில் இல்லறம் இருந்தும் சந்தோஷமாக இல்லாத ஒரு காலகட்டத்தில் இல்லறத்தோடு வாழுகின்ற கூடி வாழுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல ஒரு வெளிநாட்டு யோகம், நல்ல தொழில், மதில் மேல் பூனையாக கலங்கிய உங்கள் வாழ்க்கையில் தெளிவான ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த குரு வக்ர பெயர்ச்சி மகர ராசிக்கு. பாதசனியை பற்றியோ கவலையே பட வேண்டாம். ஒரு மனிதன் வெற்றி கோட்டை நெருங்கும் பொழுது தடுக்கி விழுந்து விடுவோமோ, அந்த லட்சியத்தை அடைய முடியாமல் போய்விடுவோமோ என்றெல்லாம் கிளம்பி கலங்கி நின்றவங்க வாழ்க்கையில் தெளிவான முடிவோடு புதிய உத்வேகத்தோடு புதிய தன்னம்பிக்கையோடு குரு பகவானுடைய இந்த வக்ர பெயர்ச்சி மகர ராசிக்கு தரப்போகிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பலம் உண்டுங்க. மனோபலம் அதில் சந்தேகமே இல்லை, தேகபலம் சந்தேகமே இல்லை. வரும், வந்தாலும் அது மாறிவிடும். என்ன கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டாலும் கூட அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு உண்டுங்க. அந்த மூன்றாவது பலம் தான் தெய்வ பலம். அந்த தெய்வ பலம் சற்று குறைந்திருக்குமோ என்று என் மனதில் தோன்றுகின்றது. முடிந்தால் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இல்லை என்றால் திரு அன்னைக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு நவ கிரகங்களுக்கு குரு மட்டுமல்ல, நமக்கும் குரு பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பிரகஸ்பதிக்கு ஒரு தனி கோவில், நின்ற திருக்கோலம். அவருக்கு மஞ்சள் ஆடை சார்த்தி ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அந்த குருவினுடைய பார்வை படுமாறு நீங்கள் நின்று மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் எதை இழந்தாலும் திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பாதசனியை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஒரு நல்ல தருணத்தை தரக்கூடியதான் அந்த குரு வக்ர பயிற்சி. யாருக்கு நன்மை தருகின்றதோ இல்லையோ குருவினுடைய பார்வை, இந்த குருவினுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் வீடு பதினோராம் வீடு ஒன்றாம் வீட்டில் பதிவதன் மூலமாக நல்ல மாற்றத்தை நல்ல முன்னேற்றத்தை பெறுகின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். அதே நேரத்தை எளிதில் யாரையும் நம்பி விடாதீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் தவறான மனிதனுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய சூழல் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வாழ்தல் வாழ்க்கை நீர்க்குமிழி மாறிதானே. இந்த வாழ்வில் நாம் இடதை இழந்து விட்டாலும் திரும்ப பெற முடியாது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம் நூற்றி பத்தொன்பது நாட்கள் மகர ராசிக்கு.